ஒரு தலைப்பை ஈஸியாக கொடுத்துடலாம், எளிமையாக கொடுத்துடலாம். ஆனால் அதில் பயணப்படுறது, அதில் பேசுறது, அதுக்காக நம்ம நேரத்தை செலவு பண்ணுறது. எங்கள் ஹெச்ஓடி, நான் படிக்கிறப்ப தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவராக இருந்த டாக்டர் மு. சிவச்சந்திரன் ஐயா, அவர் போட்ட பிச்சை தான் இந்த வாழ்க்கை. என் ஆசிரியர்கள் இல்லைன்னா நான் இல்லை இந்த உலகத்திலேயே, அவங்க தான் எனக்கு எல்லாமே. ஐயா சொல்லுவார், தம்பி நீ ஒரு மணி நேரம் பேசுற, நீ ஒரு மணி நேரம் பேசுறேன்னு வச்சுக்கோ, அது உன்னுடைய ஒரு மணி நேரம். இந்த அரங்கத்தில் வெளியில எல்லாம் சேர்ந்து ஒரு 600 பேர் இருக்கீங்க. இந்த 600 பேரோட ஒரு ஒரு மணி நேரமும் தனித்தனிமையாக சேர்த்தா 600 மணி நேரம். 600 மணி நேரம் எவ்வளவு முக்கியமானது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில. அது நீ பேச போறங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக உன்னுடைய ஒரு மணி நேரத்திற்கு அவர்களுடைய 600 மணி நேரத்தை அவர்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அந்த பொறுப்பை உணர்ந்து பேசுகிற பேச்சாக எப்பொழுதும் நீ மேடையில் பேச வேண்டும்னார். நான் அதை உணர்றேன். எல்லாரும் குழந்தைங்களோட வந்திருக்கீங்க. குழந்தைங்களோட வந்த பெற்றோர்களை மனம் நிறைய நான் பாராட்டுகிறேன். அவங்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா இங்க மேடையில பேசுற பேச்சாளர்களுடைய பேச்சு ஒரு குழந்தையை சென்றடையுங்கிறது தெரியாது, சிரமம்தான். கனமான விஷயங்கள் பேசுவோம், அந்த குழந்தைக்கு புரியாது. புரியாத மாதிரி உட்காந்துருப்பான் சேர்ல. இப்படி போவான், அப்பா போலாமான்னு கேட்பான், அம்மா போலாமான்னு கேட்பான், இல்லை எனக்கு போர் அடிக்குதும்மா, நான் இதுக்கு தான் வரமாட்டேன்னு சொன்னேன்பா, எல்லாமே இருக்கும். ஆனா அவனுடைய ஆழ் மனதில் நாம் பேசுகிற அவன் காதில் விழுகிற சொற்கள் மெல்ல மெல்ல இதயத்திற்குள் இறங்கிக் கொண்டே இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நல்ல விஷயங்களை உங்கள் குழந்தைகள் கேட்கிற பொழுது நல்ல பாதையை நோக்கி மட்டுமே பயணிப்பார்கள். குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வந்த பெற்றோர்களுக்கு என்னுடைய இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை முதலில் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கு மேல் என்ன வேண்டும் அப்படிங்கிற தலைப்பு, அதில் ஒரு இம்மை சேர்த்துங்க, ஒரு உண்மை தொகையை சேர்த்துங்க. இதற்கும் மேல் என்ன வேண்டும் கூட நீங்க வச்சுங்க வாழ்க்கையில. ஒன்னு சொல்லவா, இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிற பொழுது வாழ்க்கை சலித்து போகிறது. இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று நீங்கள் அந்த இடத்திற்கு வருகிற பொழுது வாழ்க்கை ஒவ்வொரு நொடியும் இனிக்க துவங்குகிறது. நம்ம பிரச்சனையே நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆயிட்டு வாழ்க்கையை வாழ போறேன்னு வாழ்க்கையை ஆரம்பிக்கிற யாருமே சம்பாதிச்சு செட்டில் ஆனதா வரலாறே இல்லை. ஏன்? நம்ம ஆளுக்கு ஃபுல் ஸ்டாப் போடவே தெரியாது, கமா போட்டு போயிட்டே இருப்பான். ஒரு சைக்கிள் வாங்கினா போதும் சார், சைக்கிள் வாங்குவார். சிம்பிளா ஒரு பைக் வாங்கினா போதும் சார், பைக் வாங்குவார். நல்லதா ஒரு பைக் வாங்கினா போதும் சார், நல்லதாகவும் ஒரு பைக் வாங்குவார். ஒரு கார் வாங்கினா போதும் சார், காரும் வாங்குவார். ஒரு வீடு வாங்கினா போதும் சார், வீடும் வாங்குவார். அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின வீட்டில் படுத்துருவார், தூக்கம் வராது. ஏன்னா இஎம்ஐ ஞாபகத்துக்கு வரும்.
நிறைய பேர் சொந்த வீடு சொந்த வீடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, என்னை பொறுத்தவரை நீங்கள் வைத்திருப்பது சொந்த வீடு அல்ல. அது ஸ்டேட் பேங்கினுடைய வீடு, கனரா பேங்கினுடைய வீடு, HDFCயினுடைய வீடு, IDBயினுடைய வீடு, இந்தியன் ஓவர்சீஸோட பேங்கோட வீடு. நிறைய பேர் கேட்கறது, ஏன் சொந்த கார் சார் இப்போதான் வாங்கினேன் சார், எப்படி ஃபுல் பேமெண்ட் கொடுத்து வாங்கினீங்களா? இல்லைங்க, 10%ங்க, 90% கடனுங்க. அப்ப அவர் மூலமா நீ ஓட்டிட்டு இருக்க, உன் ஓனர் அவர் தான். கரெக்டா? நான் என்ன சொல்றேன், பொருட்களை காண்பிப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிற நீங்கள் பொருட்களை காமிச்சு காமிச்சு இது என் வீடு, இது என் காரு, இது என் நகை, இது என் சொத்து, இது என் காடு, இது என் தோட்டம்னு பொருட்களை சொத்துக்களை காண்பிப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிற நீங்கள் ஏன் சொந்தங்களை காண்பிக்கிற பொழுது மகிழ்ச்சியாக இல்லை என்பது என்னுடைய கேள்வி. ரெண்டு விஷயம் இருக்கலாம். சொந்தங்களை காமிக்கிறப்ப ஏன் மகிழ்ச்சியா இல்லை? பல பேர் சொந்தங்களுக்கு தெரியாம தான் சொத்தே வாங்குறான். சிரிக்கிற அத்தனை பேர் வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம், இல்லைன்னா தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பக்கம் எடுத்துக்கலாமே. ஒரு அக்கா மூடிட்டு சிரிக்குது, புடவையை மூடிக்கிட்டு. தம்பி நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்துருப்பான் போல இருக்கேன். நல்லா புருஷன் கஷ்டப்பட்டு நகையை வாங்கி கொடுத்து அந்த நகையை போட்டுட்டு கல்யாணத்துக்கு போய் சொந்தக்கார அக்கா ஒன்று எப்ப வாங்கின நெக்லஸ் அப்படின்னு கேட்குறப்ப இது தங்க நெக்லஸ்ன்னு சொல்றதுக்கு கூட அந்த அக்காவுக்கு மனசு வராம 1 கிராம் கோல்டு, ஏன்னா அவ கண்ணு வச்சிருவாளாம். வாழ்க்கை எப்படி இருக்கு பாத்தீங்களா? நம்ம வசதிக்காக கார் வாங்கிட்டு காரை எவனோ இடிச்சிருவானோன்னு காருக்குள்ள அவஸ்தைப்பட்டு போறோம். உண்மையா இல்லையா? கார் வச்சிருக்கிற எல்லாருக்கும் தெரியும், இங்க நிறுத்தக்கூடாது, ஏன் இடிச்சு போடுவான். பல பேர் இன்னைக்கு கீழே விழுந்தா அவனுக்கு என்னாச்சுன்னே பார்க்க மாட்டேங்கிறான், அவன் போனுக்கு என்னாச்சுன்னு பார்க்கறான். ஏன்னா அவனை விட அவன் காஸ்ட்லியா போன் வாங்கி வச்சிருக்கான், அவனை விட காஸ்ட்லியா இருக்கு போன். நான் என்ன சொல்றேன், எனக்கு தெரிஞ்சு நம்ம மக்கள் தொகையில நம்ம ஊர்ல நீங்க வாங்குற போன்ல நீங்க பயன்படுத்துற அறிவுங்கிறது 10% தான். 10% தான்.